கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும் உயரிய நோக்கத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி வீடு இல்லா நூற்றி பதினான்கு மாற்றுத்திறனாளிகளை கண்டறிந்து கோயம்புத்தூர் மாவட்டம் செட்டிப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஓராட்டுக்குப்பை என்னும் பகுதியில் நான்கு ஏக்கர் பரப்பளவில் இடம் தேர்வு செய்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் வீடுகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஜி டி நாயுடு சேரிட்டிஸ் நிறுவனத்தின் பங்களிப்புடன் ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது கோடி மதிப்பீட்டில் நூற்றி பதினான்கு வீடுகள் கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு முதற்கட்டமாக தலா ஆறு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் எண்பத்தி ஆறு அழகிய தனி கான்கிரீட் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடுகளில் மாற்றுத்திறனாளிகள் சுலபமாக சென்று வர சாய்தளங்கள், படிக்கட்டுகள், தடுப்பு கம்பிகள், கழிவறைகள், தனித்தனி குடிநீர் குழாய், ஒவ்வொரு வீட்டிற்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. தரமான தார் சாலை வசதி, அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின்சார வசதி, தெருவிளக்கு வசதி, மழைநீர் வடிகால் வசதி போன்ற அனைத்து அடிப்படை வசதிகள் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து எட்டு கோடி மதிப்பீட்டில் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாம் கட்டமாக இருபத்தி எட்டு வீடுகள் கட்டுவதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்பயனாளிகள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள் என்பதால் வெளியில் சென்று வேலை பார்ப்பதற்கு மிகவும் சிரமப்படுவார்கள் என்பதை உணர்ந்து இவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மூலம் பனிரெண்டு மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு தையல் பயிற்சி மற்றும் எம்ப்ராய்டிங் பயிற்சி வழங்கப்பட்டு சொந்தமாக தொழில் புரிய வங்கி நிதி உதவிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு அடியிலும் சோதனைகளை கண்டு மனம் தளராமல் போராடி வாழ்க்கை பாதையை கடக்கும் மாற்றுத்திறனாளி மக்களின் வாழ்வில் ஒளியேற்றும் விதமாக வீடின்றி தவித்து வந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து புதிய வீடுகள் கட்டித்தந்து அவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.